நண்பர்களே, தோழர்களே, மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான காணொலியில் இன்றைக்கி நான் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. கடந்த ரெண்டு வாரமாக என்னால் காணொலி எதுவும் அப்லோட் பண்ண முடியல. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து இந்தியாவுக்கு போக வேண்டிய ஒரு அவசியம் இருந்தது. ஸோ அப்படி போயிட்டு கடந்த வாரம் திரும்பி வரும் பொழுது அங்கே நான் என்னால் வாங்க முடிஞ்ச இல்லை சேகரிக்க முடிஞ்ச சில நூல்கள், தமிழ் நூல்கள் பற்றி தான் நம்ம இன்றைக்கி காணொலியில் பார்க்க போகிறோம். மொத்தம் வந்து பதினாறு தமிழ் நூல்கள் நான் வாங்கிட்டு வந்தேன். அது என்னென்னு இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். ஆனால் அந்த நூல்களோட லிஸ்ட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அந்த நூல்கள் நான் எப்படி சேகரித்தேன்றதை மட்டும் சொல்லணும்னு நினைக்கிறேன். இதில் எல்லாத்தையுமே நான் வாங்கலை. சில நூ சில நூல்கள் வந்து அந்த நூலை எழுதின ஆசிரியர்களே எனக்கு அவங்க கொடுத்த கொடுத்தாங்க எனக்கு. அப்படிப்பட்ட நூல்களையும் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது போக மீதி நூல்களை எந்தெந்த இடத்துல நான் வாங்கினேன், அப்புறம் அந்த நூலோட தலைப்பு, பதிப்பகம், விலை எல்லாமே நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி காணொலியில் வந்து அந்த பதினாறு நூல்களை நான் வந்து ஒரு மூணு கேட்டகரியாக பிரிச்சிருக்கேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சைஸ் ஆஃப் the book, அந்த எத்தனை பக்கங்கள் இருக்குன்றதை வச்சு குறு நூல்கள், சிறு நூல்கள், பெரு பெருநூல்கள் அப்படின்னு நான் பிரிச்சிருக்கேன் மூணா. சிறு நூல்கள்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது பக்கம் இல்லைன்னா மேக்ஸிமம் ஒரு நூறு பக்கம் இருக்கிற நூல்களாக இருக்கிறத ஒரு வகைப்படுத்தி வச்சுருக்கேன். அப்புறம் சிறு நூல்கள் வந்து அதை விட கொஞ்சம் பெருசு. பெருநூல்கள் வந்து நிறைய ஒரு ஐநூறு அறநூறு பக்கங்கள் இருக்கிற மாதிரியான நூல்கள் பற்றி அந்த அந்த லிஸ்ட்டும் வச்சுருக்கேன். ஸோ நம்ம முதல்ல வந்து நம்ம கேட்டகரியில் வந்து குறு நூல்களுக்குள்ளே போயிடலாம். மொத்தம் ஆறு நூல்கள் இருக்குது. இதில் வந்து முதல்ல நான் வாங்கின, இல்லை இது வாங்க எனக்கு த கொடுக்கப்பட்டது. இதை கொடுத்த ஆசிரியரை பற்றி நான் சொல்லி ஆகணும். திரு பி எஸ் போஸ்பாண்டியன் அவர்கள் என்னோட தந்தையாருக்கு வந்து ரொம்ப நெருங்கிய நண்பர். அவர் வந்து இப்போது சமீபத்தில் வெளியிட்டிருக்கிற ஒரு நூல் வந்து ஒரு வித்தியாசமான தலைப்பு, இணுங்கு. இது வந்து திரு போஸ்பாண்டியன் அவர்களோட ஒரு பயோகிராஃபின்னு கூட சொல்லலாம். அப்புறம் வந்து அவங்களோட என்னென்ன போராட்டங்கள், ஒரு அப்புறம் நினைவு குறிப்புகள். இது இது வந்து இணுங்கு ஒரு போராட்டக்காரனின் நினைவு குறிப்புகள் அப்படிங்கிறது தான் இந்த புக்கோட டைட்டிலு. இது வந்து இரநூறு ரூபாய் இந்த புக்கு. எனக்கு இந்த புக்கை வந்து திரு போஸ்பாண்டியன் அவர்கள் கொடுத்தாங்க. ஸோ இன்னும் இன்னும் படிக்க ஆரம்பிக்கலை. இதை படித்தேன்னா கண்டிப்பாக இதை தனியாக ஒரு விமர்சன காணொலியாக கண்டிப்பாக போடுவேன் நான். ஸோ இது இது ஒரு நூல், ந நம்பர் ஒன்.
இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா, இப்போ வள்ளலார் பற்றி நிறைய சர்ச்சைகளும் நிறைய விவாதங் விவாதங்களும் நடந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் வள்ளலாரை பற்றி தேடி படிக்கணுன்ற ஒரு எனக்கு வந்து ரொம்ப ஹை லெவலாக தான் வள்ளலாரை பற்றி தெரியும். ஸோ அவரை பற்றி தெரிக்க தேடி படிக்கணுன்றதுக்காண்டி ரெண்டு நூல்கள் வாங்கினேன். அதில் ஒன்று வந்து நான் மறந்து வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன். பட் இது வந்து இன்னொரு நூல், வள்ளலார் காட்டும் வாழ்வியல், வள்ளலார் தாசன்றவர் எழுதியிருக்காரு. இது வந்து தாமரை பப்ளிகேஷன்ஸ். இது வந்து நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ் மதுரையில் வாங்கினேன்னு நினைக்கிறேன். வள்ளலாரை பற்றி இது எந்த அளவுக்கு எனக்கு சொல்லுன்னு இன்ஃபர்மேஷன் கொடுக்கும்னு தெரியல. பட் பார்த்த உடனே வந்து ரொம்ப சின்னதாக இருந்ததுனால இதை வாங்கினேன். இன்னும் அந்த விட்டுட்டு வந்த புக்கு வந்து இன்னும் பெருசாக இருந்த அதோட தலைப்பு மறந்துருச்சு நான். அது தெரிஞ்சதுன்னா நான் அடுத்த காணொலியில் நான் சொல்கிறேன். மூணாவது நூல் வந்து ரொம்ப நாளாக இது லிஸ்ட்டில் இருந்தது, கிடைக்கல. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அவமானம், சதாத் ஹசன் மன்டோவோட அவமானம். இது பாரதி புத்தகத்தில் வந்து போட்டிருக்காங்க. விலை வந்து நூறு ரூபாய். ஸோ இது ரொம்ப சின்ன ஒரு நூல் தான். ஸோ இது நிறைய பேர் வந்து எனக்கு பரிந்துரை செஞ்சாங்க. அதனால் ரொம்ப நாளாக லிஸ்ட்டில் இருந்தது, அதனால் இதை வாங்கியிருக்கேன் இப்போது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு ரொம்ப ஒரு சின்ன நூல், இதுவும் பாரதி புத் புத்தகாலயம் வெளியீடு வெளியீடு தான் இது. இது வந்து சங்க காலத்து சமுதாயம். அதாவது எனக்கு ஜென்ரலாகவே இந்த சங்ககாலம் சங்க காலத்து வரலாறு தெரிஞ்சுக்கிறதுல நிறைய ஆர்வம் இருக்குது. அதனால் இந்த மாதிரி நூல்கள் என் கண்ணில் பட்டுச்சுன்னா உடனே நான் எடுத்துருவேன். கே முத்தையா என்பவர் எழுதியிருக்காரு இதை. இன்னும் நான் இதை படிக்கலை. ஸோ ரொம்ப சின்ன நூல் தான், ஒரு ஐம்பது பக்கம் தான் இருக்கும். சங்க காலத்து சமுதாயம். அடுத்ததாக இந்த நூல் ரொம்ப நாளாக என் லிஸ்ட்டில் இருந்தது, சாமிகளின் பிறப்பும் இறப்பும். திரு சா தமிழ்ச்செல்வன் அவர்கள் எழுதின இந்த நூல் வந்து ஒரு சின்ன நூல். ரொம்ப டைட்டிலே ரொம்ப இன்ட்ரீகிங்காக இருந்ததுனால இதை ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன், அதையும் வாங்கிட்டேன். கூடிய சீக்கிரம் படித்து முடிச்சிருவேன்னு நினைக்கிறேன். படிச்சதுன்னா இதுவுக்கும் கண்டிப்பாக ஒரு விமர்சனம் காணொலி பதிவேற்றம் செய்கிறேன். கடைசியாக வந்து இந்த குறுநூல்களில் இதுவுமே வந்து New Century Book House publication, சிறுநூல் வரிசையில் வருது, வேதாந்தத்தின் கலாச்சார அரசியல். வேதாந்தத்தின் கலாச்சார அரசியல், இதை எழுதினவர் வந்து நா முத்துமோகன். ஸோ இந்த ஆறு குறுநூல்கள் வந்து சில முதல்ல கொடுத்தது வந்து எனக்கு கொடுக்கப்பட்டது. ஸோ அதனால் முதல்ல அதை தான் படிக்க ஆரம்பிப்பேன். மீதி எல்லாமே வந்து என்னோட நீண்ட நாள் ஒரு லிஸ்ட்டில் வந்து இருந்தது. அப்புறம் சிலது வந்து போகும்போது கண்ணில் தட்டுப்பட்டதுனால அதை வாங்கின நூல்கள். மொத்தம் ஆறு நூல்கள். ஸோ இது வந்து சிறு நூல், குறு நூல்கள். அடுத்து வந்து இன்னொரு ஆறு நூல்கள் அடுத்த வகை, அதாவது கொஞ்சம் இதை விட அதிகம் பக்கங்கள் இருக்கிற ஒரு வகை. அதில் வந்து முதல்ல பார்த்தீங்கன்னா இதில் நான் வந்து இந்த கேட்டகரியிலையும் ஒரு முக்கியமான ஆசிரியரை பற்றி நான் சொல்லி ஆகணும். அவருமே எங்கள் என் தந்தையாருக்கு வந்து ரொம்ப நெருங்கிய நண்பர். அவங்க பேர் வந்து பேராசிரியர் கே ஏ மணிக்குமார் அவர்கள். ஸோ அவங்க வந்து ஒரு வரலாற்று வரலாற்று பேர பேராசிரியர். மொத்தம் வந்து நிறைய நூல்கள் எழுதியிருக்காங்க. அதில் வந்து முதல்ல வந்து ஒரு மூணு நூல்கள் வந்து எனக்கு பர்சனலாக எனக்கு கொடுத்து கொடுக்கப்பட்டது அவங்களால. அதுக்கு நான் ரொம்ப த நன்றி சொ தெரிவிச்சுக்கிறேன். ஸோ முதல்ல வந்து ரொம்ப இன்ட்ரீகிங்கான இன்னொரு டைட்டில் இது, தமிழ்நாட்டில் ஜாதியும் தேர்தல் அரசியலும். முக்கியமான தலைப்பு வந்து அதோட தலைப்பு வந்து முதுகுளத்தூர் படுகொலை. ஸோ இந்த புக்கு வந்து தமிழ்லையும் வெளியிட்டிருக்காங்க, ஆங்கிலத்திலையும் வெளியிட் வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ எனக்கு வந்து கிடைச்சது வந்து தமிழில். ஸோ இதையுமே வந்து நான் ரொம்ப ஆர்வமாக படிக்கிறதுக்காண்டி காத்திருக்கேன். ஏன்னா டைட்டில் வந்து ரொம்ப இன்ட்ரீகிங்காக இருந்தது. தமிழ்நாட்டில் ஜாதியும் தேர்தல் அரசியலும் முதுகுளத்தூர் படுகொலை. இது வந்து கே ஏ மணிக்குமார் அவர்கள், பேராசிரியர் கே ஏ மணிக்குமார் அவர்கள் எழுதினது. அதே ஆசிரியர் எழுதின இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு நூல் வேலூர் புரட்சி ஆயிரத்தி எண்ணூற்றி ஆறு. ஸோ இது கொஞ்சம் நிறைய தெரியாத ஒரு டாபிக் இது. பட் அது வந்து பேராசிரியர் மணிக்குமார் அவர்களோட ஆய்வு மூலமாக வெளிவந்திருக்கிற இந்த நூல். இதில் நிறைய தகவல்கள், சும்மா ஒரு மேலோட்டமாக புரட்டி பார்க்கும்போது நிறையா ரொம்ப டீப்பான தகவல்கள் நிறைய இருந்தது. அதே மாதிரி எனக்கு ரொம்ப பரிச்சயம் இல்லாத ஒரு டாபிக் இது. ஸோ அதையுமே இதுவுமே நான் வந்து படிக்கிறதுக்காண்டி ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். மூணாவதாக பேராசிரியர் மணிக்குமார் அவர்கள் எழுதின நூல் எனக்கு அவர் அவங்க கொடுத்தது வந்து தமிழ்நாட்டு வரலாறு பாதைகளும் பார்வைகளும். தமிழ்நாட்டு வரலாறு பாதைகளும் பார்வைகளும். இதுவுமே வந்து ரொம்ப ஒரு தமிழ்நாட்டு வரலாறு காம்ப்ரிஹென்சிவாக சொல் சொல்லியிருக்கிற ஒரு நூல். ஸோ இந்த கான்டென்ட் மட்டும்தான் தெரியுமே ஒழிய இன்னும் டீட்டெயில்ஸ் தெரியாது, ஏன்னா இன்னும் நான் படிக்கலை. ஸோ இந்த மூணு நூல்களுமே வந்து காலச்சுவடு பதிப்பகம். இது இந்த நூல் வேலூர் புரட்சி வந்து காலச்சுவடு, இந்த முதுகுளத்தூர் படுகொலை வந்து பாரதி புத்தகாலயம் வெளியீடு. அதே மாதிரி தமிழ்நாட்டு வரலாறு பாதைகளும் பார்வைகளுமே பாரதி புத்தகாலயம் வெளியீடு. ஸோ இந்த மூணு முக்கியமான ஒரு நூல் அதுவுமே வாங்கி எனக்கு கொடுக்கப்பட்டது. அது it's an honour. So ரொம்ப நன்றி திரு மணிக்குமார் சார் அவர்களுக்கு. அடுத்த நூல் வந்து நீர்வழி படுவும். இந்த நூல் வந்து நிறைய பேசப்பட்ட ஒரு நூல் சமீப காலத்தில். ஏன்னா வந்து இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சாகித்ய அகாடமி விருது வாங்கின ஒரு நூல். தேவி பாரதி அப்படிங்கிறவர் எழுதியிருக்காரு. ஸோ இந்த நூலுமே வந்து நான் வாங்கியிருக்கேன், இன்னும் படிக்கலை. கண்டிப்பாக எனக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இது என்ன பப்ளிகேஷன்ஸ்னால் நற்றிணை பதிப்பகம் வெளியிட்டிருக்கிற நீர்வழி படு படுவும், தேவி பாரதி அவர்கள் எழுதினது. அடுத்ததாக ரொம்ப முக்கியமான ஒரு நூல். இது வந்து நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ் வெளியீடு. இவர் எழுதின இன்னொரு ஒரு மேக்னம் ஆப்பஸ்ன்னு சொல்லுவேன். அது வந்து எனக்கு சின்ன வயசில் நான் பலமுறை படிக்கப்பட்ட ஒரு நூல். என்னன்னு பார்த்தீங்கன்னா ராகுல் சங்கிருத்தியாயன் எழுதின வோல்காவிலிருந்து கங்கை வரை வந்து நிறைய பேர் நம்ம நம்மளோட நிறைய பேர் நம்ம படிச்சிருப்போம். பட் அவர் எழுதின மற்ற நூல்களையும் நான் வந்து சேகரிக்க ஆரம்பிக்கிறப்போ வந்து இந்த நூல் வந்து ரொம்ப நாளாக என்னோட லிஸ்ட்டில் இருந்தது. என்னன்னு பார்த்தீங்கன்னா ராகுல் சங்கிருத்தியாயன் சங்கிருத்தியாயனோட ஊர் சுற்றி புராணம். அந்த ஊர் சுற்றி புராணம் வந்து I think it's a travelogue, அதாவது பயண பயண கட்டுரையாக இருக்கும்னு நினைக்கிறேன். பட் ரொம்ப அதை பற்றி தெரியல. பட் ரொம்ப சின்ன புக்கு தான். ஸோ அதனால் இதையும் வாங்கியிருக்கேன். இதையும் படிக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். அப்புறம் அப்படியே புக் ஸ்டோரில் வந்து பார்த்துட்டே இருக்கும்போது இந்த நூல் என் கண்ணில் தட்டுப்பட்டது. இதை இதை பற்றி நிறையா பேசப்பட்டிருக்கு, கேள்விப்பட்டிருக்கேன். பட் இப்போ தான் எனக்கு வந்து நூல் கண்ணில் பட்ட உடனே அதை வாங்கிட்டேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா இதை வந்து இந்த நூலுக்கு வந்து என்ன பெருமைனா தமிழில் வந்த முதல் நாவல் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த நூலை. ஸோ அது வந்து பிரதாப முதலியார் சரித்திரம். பிரதாப முதலியார் சரித்திரம் மாயூரம் வேதநாயகம் பிள்ளை அவர்கள் எழுதின பிரதாப முதலியார் சரித்திரம் தமிழில் வந்த முதல் நாவல். இதுவுமே வந்து ரொம்ப நாளாக லிஸ்ட்டில் இருந்து நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ் வெளியீடு. அப்புறம் அதே மாதிரி ப்ரௌஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது இன்னொன்று முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த சங்க இலக்கியங்கள், சங்க காலத்து வரலாறு, தமிழகத்தின் சங்க காலத்து வரலாறு தெரிஞ்சுக்கிறதுல எனக்கு எப்பயுமே ஒரு தனி ஆர்வம் இருந்ததுனால இந்த நூல் வந்து இந்த இதை எழுதின ஆசிரியர் மயிலை சீனி வேங்கடசாமி எழுதின மற்ற நூல்கள் நிறைய நான் படிச்சிருக்கேன். அது இ புக்காக படித்தேன். சமணர்கள் பற்றி, பௌத்த மதம், தமிழகத்தில் ச சமணர்களும் பௌத்த மதமும், இலங்கை வரலாறு, இந்த மாதிரி நிறையா ரொம்ப டீட்டெயில்டாக அப்பயே எழுதியிருக்காரு. அவர் எழுதின இந்த நூல் வந்து கள களப்பிரர் ஆட்சியில் தமிழகம்.
இது வந்து ஒரு ரொம்ப பேசப்படாத ஒரு காலகட்டம். அதனால் இதையும் வந்து தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப ஆர்வத்தோடு இந்த புக்கை வாங்கியிருக்கேன். இது வந்து ரிதம் வெளியீடு. கடைசி அந்த சிறு நூல்கள் வரிசையில் நான் வாங்கின இந்த நூல் வந்து தோழர். தோழர் வந்து தனுஷ்கோடி ராமசாமி அவர்கள் எழுதினது. New Century Book House publication. So இந்த நூ இந்த நூல் பற்றியும் நான் கேள்விப்பட்டிருக்கேன், இந்த புக்கை பற்றி. ஸோ அதனால் இதுவும் வந்து லிஸ்ட்டில் இருந்து நான் வாங்கின ஒரு நூல் இது, தோழர், தனுஷ்கோடி ராமசாமி. கடைசியாக அந்த பெருநூல்கள் வரிசையில் மொத்தம் இது வரைக்கும் வந்து பதினாலு நூல் பார்த்துட்டோம். இந்த பெருநூல்கள் வரிசையில் ரெண்டு நூல் ரொம்ப முக்கியமானதுன்னு நான் நினைக்கிறேன். ரெண்டுமே சாகித்ய அகாடமி வாங்கினது. தமிழ் தமிழ் நூல்களுக்குள்ள வந்து சாகித்ய அகாடமி வாங்கினது. முதல் நூல் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா சாய்வு நாற்காலி, தோப்பில் முகமது மீரான் அவர்கள் எழுதுனா சாய்வு நாற்காலி. இப்போ தான் இது கொஞ்ச நாள் கொஞ்சம் வாரங்களுக்கு முன்னாடி வந்து அவர் எழுதின இன்னொரு நூலான ஒரு கடலோர கிராமத்தின் கதை நூல் விமர்சனம் வந்து காணொலி போட்டிருந்தேன். அது வந்து நண்பர்கள் சொன்னாங்க, அது அதை அதை விட இது நல்லா இருக்கும். ப்ளஸ் வந்து இது வந்து சாகித்ய அகாடமி வாங்கினதுனால இதையும் வாங்கணும்னு நினச்சேன் இந்த இந்தியா ட்ரிப்பில். ஸோ இதுவும் வாங்கியிருக்கேன். இது வந்து காலச்சுவடு பதிப்பகம். ஸோ அதனால் இது ஒரு சாகித்ய அகாடமி மஸ்ட் ரீட். கடைசியாக நம்ம நூல் வரிசையில் பார்த்தீங்கன்னா இதுதான் இருக்கிறதுலே வாங்கின நூல்கள்லேயே அதிக பக்கங்கள் கொண்ட ஒரு நூல், புதினம். அது சாகித்ய அகாடமி வாங்கின நூல். பேர் வந்து தோல். இது எழுதினவர் வந்து டி டி செல்வராஜ். இந்த நூல் ரொம்ப நாளாக எனக்கு கிடைக்கல. போன தடவை இந்தியா ட்ரிப்பு போயிருந்த போயும் தேடி பார்த்தேன், மதுரையில் கிடைக்கல. ஸோ ஃபைனலி இது கிடச்சிருக்கு. இதை வெளியிட்டவங்க வந்து நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ். இதுவுமே வந்து எப்படி மார்க்சிம் கார்கியோட தாய் வந்து சோசியலிச யதார்த்தவாதம் பேசுதோ அதை மாதிரி தமிழில் வந்து சோசியலிச யதார்த்தவாதம் பேசுகிற ஒரு நூல் அப்படின்னு இது நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அதனால் இதை வந்து இப்போ வாங்கிட்டு இது அதை அநேகமாக வந்து இதை வந்து இந்த வருஷ கடைசியில் படிப்பேன்னு நினைக்கிறேன். இது வந்து நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ண மாதிரி இருக்குது. ஸோ இந்த நூல் சாகித்ய அகாடமி எந்த வருஷம் பெற்றதுன்னு தெரியல, பட் தோல் பை டி டி செல்வராஜ். ஸோ மொத்தம் பதினெ பதினெட்டு நூல்கள் வாங்கிட்டு வந்திருக்கேன். இதில் வந்து சாரி பதினாறு நூல்கள் இதை வாங்கிட்டு வந்திருக்கேன். இதில் வந்து எல்லா நூல்களுக்கும் நான் விமர்சனம் போடுவேனான்னு தெரியாது. ஏன்னா சிலது நூல்கள் வந்து எந்தெந்த நூல்கள் எனக்கு ரொம்ப தாக்கத்தை உண்டு பண்ணுதோ அதை மட்டும்தான் விமர்சனம் போடலான்னு நினைக்கிறேன். ஸோ கூடிய சீக்கிரம் இந்த நூல்களை வாசித்து முடிச்சுட்டு என்னோடய விமர்சனங்களை வந்து காணொலியாக பதிவேற்றம் செய்கிறேன்.
இந்த லிஸ்ட்டு வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் வந்து நான் முன்னாடி வந்து இந்தியாவிலேருந்து போஸ்டல் மூலமாக வாங்கினதுக்கான ஒரு காணொலி போட்டிருந்தேன். அதில் வந்து போஸ்டல் சார்ஜஸ் ரொம்ப அதிகமாக இருக்குன்றது கேள்விப்பட்டேன். இந்த தடவை வந்து தனியாக ஒரு சூட்கேஸ் நூல்களுக்காண்டியே டெடிகேட் பண்ணி இந்த பதினாறு தமிழ் நூல்கள் வாங்கியிருக்கேன். இதே அளவுக்கு வந்து ஆங்கில நூல்களும் வாங்கிட்டு வந்திருக்கேன். அது இன்னொரு காணொலியாக நான் வந்து த தனியாக போடுறேன். ஸோ இந்த இந்த லிஸ்ட்டு வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த லிஸ்ட்டில் இருக்கிற எந்த நூல் நீங்கள் படிச்சிருந்தாலும் உங்கள் விமர்சனங்களை கருத்துக்களோ விமர்சனங்களோ இருந்ததுன்னா காமெண்ட் செக்ஷனில் போடுங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள் பண்ணலைன்னா. அதே மாதிரி உங்கள் நண்பர்கள் யாருக்காவது இந்த மாதிரி நூல்கள் இல்லை வாசிப்பு மேலே, இந்த மாதிரி நூல்களின் வாசிப்பு மேலே ஈர்ப்பு இருக்கிறவங்களுக்கு வந்து என்னோடய சேனலை வந்து ஷேர் பண்ணுங்கள், அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அடுத்து இந்த ஆங்கில நூல்கள் இந்தியாவிலேருந்து வாங்கிட்டு வந்த ஆங்கில நூல்கள் காணொலியில் மீண்டும் நம்ம சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.